உங்கள் குலதெய்வத்தின் அருள் வீட்டில் என்றும் நிரந்தரமாக இருக்க குலதெய்வ கோவிலில் இருந்து இந்த பொருட்களை வீட்டிற்கு எடுத்து வாருங்கள். உங்கள் குலதெய்வ ஆலயத்திற்கு சென்று வழிபாடை மேற்கொண்டு விட்டு புற்றுமண்ணை எடுத்து வந்து 4 துணிகளாக மஞ்சள் நிற துணியை எடுத்து அதில் இந்த மண்ணை வைத்து மூட்டையாக கட்டி அதற்கு மஞ்சள் குங்குமம் வைத்து வீட்டில் இருக்கக்கூடிய 4 மூலைகளிலும் ஆணி அடித்து மாட்டி விட வேண்டும். இப்படி செய்வதன் மூலம் குலதெய்வத்தின் அருள் பரிபூரணமாக வீட்டில் நிறைந்திருக்கும். அடுத்ததாக குலதெய்வ கோவிலில் இருக்கக்கூடிய தல விருட்சத்தில் இருக்கும் பட்டை அல்லது வேரை எடுத்து வந்து அதை மஞ்சள் துணியில் கட்டி அதற்கு மஞ்சள் குங்குமம் வைத்து பணம் வைக்கும் இடத்தில் நாம் வைத்தோம் என்றால் நமக்கு இருக்கக்கூடிய செல்வத்திற்கு பாதுகாப்பாக குலதெய்வம் காக்கும் என்று கூறப்படுகிறது. வீட்டிற்கு அருகிலேயே குலதெய்வ கோவில் இருக்கும் பட்சத்தில் வாரத்திற்கு ஒரு முறை கோவிலுக்கு சென்று எலுமிச்சம் பழத்தை பாதத்தில் வைத்து வாங்கி வந்து வீட்டில் வைப்பது அல்லது தலைவாசலில் வைப்பது என்பது மிகவும் சிறப்பு. பழைய எலுமிச்சம் பழத்தை அடுத்த வாரம் கோவிலுக்கு செல்லும் முன்பே கோவிலிலேயே கொண்டு போய் வைத்து விட வேண்டும்.